வணக்கம். ரத்னசாஸ்திர ஜோதிடர் Mithunam Selvam பேசுகிறேன். ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் இடம் தனஸ்தானம், ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய யோகஸ்தானம், ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். இந்த ஸ்தானங்கள் தனலட்சுமி ஸ்தானம், பாக்கியலட்சுமி ஸ்தானம், சந்தானலட்சுமி ஸ்தானம் என சாஸ்திரம் சொல்கிறது. அதில் மிக சிறப்பாக ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் இடம்பெற்றுள்ளது. இது கோணம் என்று ஜோதிடம் சொல்கிறது. இந்த ஸ்தானங்களில் சுப கிரகங்கள் இருப்பது, பார்ப்பது, பரிவர்த்தனையில் இருப்பது சகல சம்பத்துக்களை விருத்தி செய்யும் யோகமாகும். இதில் சூட்சும அமைப்பு உள்ளது. லக்னத்திற்கு ஐந்தாம் இடம், அந்த ஐந்தாம் இடத்திற்கு ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம், அந்த ஒன்பதாம் இடத்திற்கு ஐந்தாம் இடம் லக்னம். இதன் காரணமாக இந்த ஒன்று ஐந்து ஒன்பது என்ற சூஸ்திர அமைப்பு உண்டானது. ஒன்று ஐந்து ஒன்பது கூடியவர்கள் பாபி சுபரானாலும் விஞ்சி பலன்களை தருவார்கள் என்பது சாஸ்திர விதி. அதனால்தான் ஐந்தாம் அதிபதி திசை கெஞ்சினாலும் கிடைக்காது என்றார்கள். பட்டம், பதவி, புகழ், கீர்த்தி எல்லாம் லக்னாதிபதி திசை ஒருவருக்கு கொடுக்கும். பல்வேறு சௌபாக்கியங்களையும் அனுபவிக்கும் யோகத்தை பாக்கியாதிபதி திசை தரும். நன்றி, வணக்கம்.